உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது சனி பிடிக்கும் இடம். என்னங்க சனி பிடிக்கும் இடமா? என்னங்க சொல்றீங்க? பஸ்ஸில் இடம் பிடிப்பாங்களே அது மாதிரி சனீஸ்வரன் பிடிப்பாரா அப்படின்னு கேக்குறீங்களா? இல்லங்க, நான் பொறுமையா சொல்றேன் கேளுங்க. முன்னொரு காலத்தில் திதி என்ற பெண் இருந்தாங்க. அவர் யார் தெரியுமா? ரிஷி பத்தினிங்க. திதி கருவுற்று இருந்த சமயத்தில் அவளுக்கு ஒரு ஆசை தோன்றியதுங்க. இந்திரனே பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு அழகான குழந்தை பிறக்க வேண்டும் என்று விரும்பினாங்க. கடும் தவம் இருந்தாள். அந்த தவத்தை ஏற்று இறைவன், திதி உன் ஆசை நிறைவேறட்டும், ஆனால் நீ 100 வருடம் குழந்தையை உன் வயிற்றில் சுமந்தால் தான் நீ எதிர்பார்க்கும் அழகுடன் குழந்தை பிறப்பான் என்று ஆசை வழங்கினார். எவ்வளவு கஷ்டம் பாருங்க. 10 மாசம் சுமக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனா 100 வருஷம் அந்த அம்மா அந்த பிள்ளையை வயிற்றிலே சுமந்து கொண்டு இருக்கணும்னு இறைவன் சொன்னாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? ஆனா அந்த அம்மா அதுக்கும் ஒத்துக்கிட்டாங்க. ஏன் தெரியுமா? தான் குழந்தை இந்திரனை விட அழகா பிறக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. எல்லா தாய்க்குமே ஆசை இருக்கும் இல்லையா, குழந்தை நல்லா ஆரோக்கியமா அழகா பிறக்கணும்னு. அந்த ஆசை திதிக்கும் இருந்தது. இந்த விஷயம் இந்திரனுக்கு தெரிந்தது. என்னை விட அழகான குழந்தை பூமியில் பிறக்கவே கூடாதுன்னு நினைச்சாரு. அதுக்காக ஒரு கெட்ட எண்ணத்தில் ஒரு திட்டமும் போட்டாரு. என்ன தெரியுமா? ஒரு பணியாளனை போல், அதாவது ஒரு வேலைக்காரனை போல் வேடம் ஏற்று வேலையில் சேர்ந்தான். திதி சொல்லும் எல்லா வேலைகளையும் முகம் சுளிக்காம செய்தான். கருவை தீர்த்து கட்ட என்ன திட்டம் செய்யலாம் என்று தினமும் யோசித்துக் கொண்டே இருந்தான் இந்திரன். ஆனால் ரிஷி பத்னி ஒவ்வொரு செயலையும் சாஸ்திரத்துடன் செய்து வந்தாள். இந்திரன் அந்த கருவை எதுவுமே செய்ய முடியலங்க. இப்படியே திதி 99 வருடம் கருவை கஷ்டப்பட்டு சுமந்தாள். இந்திரனுக்கு சாதகமான ஒரு நாள் வந்ததுங்க. ஒரு நாள் நீண்ட பயணம் செய்த சோர்வில் திதி காலை கழுவாமல் வீட்டுக்கு சென்று விட்டார். இதுதான் நல்ல சந்தர்ப்பம் என்று கருதிய இந்திரன் திதியின் வயிற்றுக்குள் மாய உருவில் புகுந்து சிசுவை துண்டு துண்டாக வெட்டினான். ரிஷி பத்தினி அல்லவா, அதனால் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலைங்க. ஆனால் திதி எதிர்பார்த்த அளவுடன் குழந்தை பிறக்கவில்லை. அதே போல தாங்க நல சக்கரவர்த்தி கதையும். தன்னுடைய காலை சரியாக கழுவாமல் இருந்ததால் சனீஸ்வர பகவான் நல சக்கரவர்த்தியை பிடித்தார். கால் பாதத்தை கழுவவில்லை என்றால் ஏன் சனீஸ்வரர் பிடிக்கிறார் தெரியுமா? வேலையில் போகின்றோம், ரோட்டில் திருஷ்டி கழித்து போட்டு இருப்பார்கள், அதை தெரியாமல் மிதித்து விடுவோம். அந்த துஷ்ட சக்தி நமக்கு பலவித தொல்லைகளை கொடுக்கும். அதனால் கால் பாதத்தை முன்பக்கம் பின்பக்கம் நன்றாக சுத்தமாக தண்ணீர் போட்டு கழுவ வேண்டும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா சனீஸ்வர பகவான் பிடிக்கும் இடம் எதுன்னு? ஆமாங்க, சனீஸ்வர பகவான் நம் கால் பாதத்தில் தான் பிடித்துக் கொள்வார். அதனால தான் காலை நல்லா சுத்தமா கழுவுனா சனீஸ்வரர் பிடிக்கவே மாட்டாரு. அப்படி சனீஸ்வரர் பிடித்தாலும் பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டாரு. இனிமேல் நீங்க என்ன செய்றீங்க? மறக்காம வெளியே போயிட்டு வந்த உடனே கால் பாதத்தை நல்லா சுத்தமா தண்ணி போட்டு கழுவ வேண்டும். முன்பக்கம் பின்பக்கம்னு நல்லா சுத்தமா கழுவுங்க. கழுவினாலே உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. துஷ்ட சக்தியும் உங்களை விட்டு விலகியே இருக்கும். இது போல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.